பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் சர்வ வல்லவர். எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து எங்களை விடுதலை ஆக்கும்படி உம்மையே எங்களுக்காய் ஒப்பு கொடுத்தீர். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களுக்காய் நீர் மரித்தீர். உம்மை ஆண்டவரே நன்றியோடு நினைக்கிறோம். இந்த நேரத்துல கூட ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் மூலம் எங்களை பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் எட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். அப்பொழுது பரிசேயர் அவரை நோக்கி, உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய், உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்றார்கள். முந்தின வசனத்துல இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்த்து, நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை குறித்து அவர் சொல்றாரு. அதை கேட்டுட்டு பரிசேயர், பரிசேயர்ன்றது வேதத்தை அறிந்தவர்கள், ஆஹ் நியாய பிரமாணத்தை கை கொள்றவங்க, ஆஹ் ஆவிக்குரிய தலைவர்களாய் இருந்தவங்க. அவங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்றாங்க, உன்னை குறித்தே நீ சொன்னேன்னா அந்த சாட்சி உண்மை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையாயிருக்கிறது. நான் சொல்ற சாட்சி என்னை குறித்து அது உண்மை. ஏனெனில் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பிதாவால அனுப்பப்பட்டாரு. அடுத்து மறுபடியுமா பிதாவினிடத்துல போய் அவருடைய வலது பார்சத்துல உட்கார போறாரு. எங்க இருந்து வந்தேன், எங்க போறேன் எல்லாம் எனக்கு தெரியும். என்னுடைய அனுப்பப்பட்ட நோக்கத்தை அறிந்து செயல்பட்டதை நம்ம வாசிக்கிறோம். அப்ப எல்லாம் அவருக்கு நான் அறிந்திருக்கிறேன். நீங்களோ நான் எங்கே இருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள். நீங்களோன்றது இங்க பரிசேயர், உங்களுக்கு எங்க இருந்து நான் வந்தேன் அப்படின்றது தெரியல. ஏன்னா அவங்க இயேசு கிறிஸ்துவை மேசியா, தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளல. அவர் பிதாவால அனுப்பப்பட்டவர் அப்படின்றத விசுவாசிக்கல. அதனால அவர் எங்க இருந்து வந்தாரு, எங்க போக போறாரு அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. நீங்கள் மாம்சத்திற்கு ஏற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனும் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறது இல்லை.
ஆஹ் நீங்க வந்து உங்க மாம்சத்தின்படி ஜட்ஜு பண்றீங்க. இப்ப வந்து அவங்க இயேசு கிறிஸ்துவை மனுஷனா நினைக்கிறாங்க, நினைச்சிட்டு அவங்க பேசுறாங்க. ஆனா அவர் தேவனுடைய குமாரன்றத அவங்க அறிந்து கொள்ளாதனால மாம்சத்தின்படி நியாயம் தீர்க்கிறாங்க. நான் ஒருவனையும் நியாயம் தீர்க்கிறதில்லை அப்படின்னு இயேசு கிறிஸ்து ஏன் சொல்றாருன்னா, ஆஹ் முத தடவை இந்த உலகத்துக்கு வந்த போது அவர் வந்து ரட்சிக்கும்படியா, பிதாவோட சித்தத்தை நிறைவேற்றும்படியா, நம்மளோட பாவத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பை கொடுக்கறதுக்காக இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தாரு. ஆனா மறுபடியும் இரண்டாவது முறை இயேசு வரும்போது நியாயம் தீர்க்க வர்றாரு. இப்ப அவர் வந்து நியாயம் தீர்க்க வரல. நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். அவர் நியாயம் தீர்க்கப்படும் போது, நியாயாதிபதியா நியாயம் தீர்க்கும் போது அவருடைய தீர்ப்பு வேத வசனத்தின்படி சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். நான் தனியா இல்ல, என் கூட பிதா எப்பயும் இருக்காங்க. அதனால பிதாவின் சித்தத்தின்படி நான் நியாயம் தீர்க்கிறதுனால என்னுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிதா வந்து அவரோடு கூட இருக்கிறாரு அப்படின்றத யோவான் பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலையும் திரும்பவுமா சொல்றாரு. நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீங்கள் விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லு சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாய் இருக்கிற பிதாவானவரே இந்த கிரியைகளை செய்து வருகிறார். அப்ப தனியா இல்ல, பிதாவோடு சேர்ந்து இணைந்து செயல்படுகிறத பார்க்கிறோம். அதனால அவருடைய நியாய தீர்ப்பு நீதியாய் இருக்கும், சரியா இருக்கும். இரண்டு பேருடைய சாட்சி உண்மை என்று உங்கள் நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறது. ரெண்டு பேர் சாட்சி சொன்னா அந்த சாட்சி உண்மை அப்படின்னு நியாய பிரமாணத்துல எழுதியிருக்கு. ஒரு ஒருத்தன் வந்து ஒரு பாவத்துல அடிமைப்பட்ட பாவம் செஞ்சுட்டான் அப்படின்னா அதுக்கு ரெண்டு சாட்சி சொல்லணும். சொல்லும் போதுதான் அது ஊர்ஜிதப்படுத்தப்படும். அதுதான் நியாய பிரமாணத்துல எழுதி இருக்கிறது. நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ரெண்டு சாட்சி இருந்தா தான் அது உண்மை அப்படின்னு உங்க நியாய பிரமாணம் சொல்லுது. நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறேன், நான் இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன் அப்படின்னு. பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். பிதா வந்து மத்தேயு மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்து வெளியே வரும்போது ஆஹ் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன்னு சாட்சி கொடுத்தாரு. மத்தேயு பதினேழு அஞ்சுல மறுரூப மலையில இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி பிதா கொடுத்தாரு. அந்த சத்தம் பிதாவினுடையது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன்ற சத்தத்தை அங்கேயும் கேட்கிறோம். அப்ப பிதா வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து இவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சாட்சி கொடுத்தாரு. ரெண்டு சாட்சிய நீங்க கேட்டிருக்கீங்க, அதனால என்னுடைய சாட்சி உண்மை அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது அவர்கள் உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். என் பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறான்னு சொல்றீல்ல, உம்முடைய பிதா எங்கே அப்படின்னு கேட்கிறாங்க. இயேசு பிரதியுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள், நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள். என்னை அறிஞ்சாதான் பிதாவை அறிய முடியும். ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, எபிரேயர் ஒண்ணு மூணுல சொல்லியிருக்கு. அவர்தான் எபிரேயர் ஒண்ணு மூணுல, இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையும் தன்மையின் சொரூபமாய் இருந்து அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப பிதாவை யாரும் பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் மூலம்தான், இயேசு கிறிஸ்துவை தான் மூலம்தான் பிதாவை நம்ம பார்க்க முடியும். அப்ப இயேசுவை அறிந்தா பிதாவை அறிந்து கொள்ள முடியும். அதைத்தான் இங்க அவர் சொல்றாரு. நீங்க வந்து என்னையும் அறியல, அதனால பிதாவையும் அறிய மாட்டீங்க. என்ன அறிஞ்சாதான் பிதாவை அறிய முடியும்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். தேவாலயத்திலே இயேசு உபதேசம் பண்ணுகிற போது தர்ம பெட்டி இருக்கும் இடத்திலே இந்த வசனங்களை சொன்னார். இந்த வசனத்தை சொல்லும் போது அவர் தர்மம் செய்யறதுக்காக பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டிக்கு பக்கத்துல இருந்து பிரசங்கம் பண்ணார். அவருடைய வேலை இன்னும் வராதபடியால் ஒருவனும் அவரை பிடிக்கவில்லை. அவருடைய வேலை அப்படின்னா சிலுவை மரணத்துக்கான நேரம் இன்னும் வரலனால பிதா குறித்த நேரத்துலதான் எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த வேலை வராதனால, டைம் வராதனால அவரை யாரும் பிடிக்க முடியல. இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீங்கள் என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நான் போகிற இடத்திற்கு வர உங்களால் கூடாது. திரும்ப மறுபடியுமா அவங்க கிட்ட பேசுறாரு. ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, அதை திரும்பவுமா சொல்றார், நான் போக போறேன், நீங்க வந்து என்னை தேடுவீங்க, உங்க பாவத்துல சாவீர்கள். ஏன் அப்படின்னா இவங்க யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவங்கதான் பாவத்துல இருந்து மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதைத்தான் இங்க சொல்லியிருக்கு, உங்கள் பாவங்களிலே சாவீர்கள், நான் போற இடத்துக்கு வர உங்களால் கூடாது. இயேசு போக போற இடம் வந்து பரலோகம், அந்த இடத்துக்கு நீங்க வர முடியாது. பாவம் மன்னிக்கப்பட்டு அந்த நிச்சயத்தை பெற்று கொண்ட ஒவ்வொருவரும் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அப்பொழுது யூதர்கள், நான் போகிற இடத்துக்கு வர உங்களால் கூடாது என்கிறானே, தன்னை தான் கொலை செய்து கொள்வானோ என்று பேசி கொண்டார். அவர் சொல்றதை இவங்களால புரிஞ்சிக்க முடியல. தேவனுடைய குமாரன் விசுவாசிக்காதனால போகிற இடத்துக்கு ஒருத்தர் வரக்கூடாதுனால அவர் தற்கொலை செய்து கொள்ள போறாரு, தன்னைத்தானே கொலை செய்து கொள்வானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி கொண்டார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்வில் இருந்து உண்டானவர்கள், நான் உயரத்தில் இருந்து உண்டானவன். நான் யாருன்றத அவங்களுக்கு விளக்கி சொல்றாரு. நீங்க தாழ்வில் இருந்து உண்டானவர்கள், தாழ்வு அப்படின்னு நீங்க பூமியிலிருந்து உண்டானவர்கள், ஆனா நானு உயரத்திலிருந்து உண்டான, பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவன். நீங்கள் இந்த உலகத்தில் இருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல, இந்த உலகத்தார் அல்ல, பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவன், தேவனுடைய குமாரன் அப்படின்றத அவங்களுக்கு சொல்றாரு. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். ரோமன் ஆறு இருபத்தி மூணுல சொல்லியிருக்கு, பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால நீங்க மரணத்தின் பாவ பாவங்களில் சாவீர்கள் அப்படின்னு சொல்றார். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாதபடியால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்றார்.
அவர் நான் அவர் என்று அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் அவர்னா நான் தேவனுடைய குமாரன், நான் மேசியா அப்படின்றத நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசித்தா எபேசியர் ரெண்டு எட்டுல கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி விசுவாசிக்கும் போதுதான் பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க விசுவாசிக்காவிட்டா உங்க பாவத்துல நீங்க சாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அதற்கு அவர்கள் நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீ நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான். நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லி வர்றேன் தேவனுடைய குமாரன்னு, நீங்க ஏற்றுக்கொள்ளல, அதைத்தான் இப்பயும் சொல்றேன். நான் ஆதி முதல் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, பரிசேயர் வந்து உன்னை பத்தி நீயே சாட்சி கொடுக்கிற, அந்த சாட்சி உண்மை இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, நான் போற வர்ற இடமும் தெரியும், எங்க இருந்து வந்தேன்னு எனக்கு தெரியும், போற இடமும் தெரியும். ஆனா நீங்க மாம்சத்தின்படி தீர்ப்பு செய்றீங்க, நான் யாரையும் மாம்சத்தின்படி தீர்ப்பு செய்கிறது இல்ல, சத்தியத்தின்படி தீர்ப்பு செய்கிறேன். ஏன்னா பிதா என் கூட இருக்கிறாரு, நான் தனியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரெண்டு பேர் சாட்சி சொன்னா அந்த சாட்சி உண்மையா இருக்கும். நான் என்னை குறித்து சாட்சி சொல்றேன், என் பிதாவும் என்னை குறித்து சாட்சி சொல்றாரு, அதனால என்னுடைய சாட்சி உண்மையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அவங்க வந்து உன்னுடைய பிதா எங்கன்னு கேட்கும்போது என்ன அறிஞ்சா பிதாவை அறிந்து கொள்ள முடியும், நீங்க என்ன தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளாதனால பிதாவை அறிய முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவருடைய வேலை தேவனால நியமிக்கப்பட்ட அந்த நேரம் வராதனால அவரை பிடிக்க அவங்களால முடியல. நான் போறேன், நீங்க ஆனா விசுவாசிக்காதனால பாவத்துல சாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யூதர்கள் உடனே அவர் போகிற இடம் வந்து நம்ம வரக்கூடாதுன்னு சொல்றாரு, அப்பனா அவர் தற்கொலை செய்து கொள்வாரோன்னு சொன்ன உடனே தான் யாருன்றத வெளிப்படுத்துறாரு. நீங்க வந்து பூமியில இருந்து உண்டானவங்க, நான் வந்து பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட தேவனுடைய குமாரன் அப்படின்றத சொல்றாரு. நான் யாருன்னு நீங்க விசுவாசிக்காதனால நீங்க வந்து பாவத்துல சாவீங்க. விசுவாசிக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார். நம்மளுடைய பா பாவத்துக்குரிய தண்டனைய அவர் ஏற்றுக்கொண்டார்ன்றத விசுவாசிக்கும் போது நம்ம பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்றோம். அவங்க விசுவாசியாதனால உங்க பாவத்துல சாவீர்கள் அப்படின்னு சொல்றாரு. சொல்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க தியானித்த இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை இன்னும் நாங்கள் அறிந்து கொள்ள ஏசப்பா எங்களுடைய மனக்கண்களை திறந்தருளுங்க. ஆண்டவரே, நீர் எங்களுக்காய் அனுப்பப்பட்டு எங்களை ரட்சிக்கும்படியாய் நீர் எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து மு- முடித்திருக்கிறீர். அதை விசுவாசத்தை இலவசமாய் தருகிற அந்த ரட்சிப்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள இயேசுவே எங்களுக்கு உதவி செய்தருளும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். உம்மை விசுவாசிக்க நல்ல இருதயத்தை தாங்க ஆண்டவரே. சத்தியத்தை அறிந்து விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். ஜனங்கள் ஆண்டவரே உம் பக்கமாய் திருப்பப்படட்டும் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.